எனக்கு உண்மையா ஒருத்தரை வெறுக்க தெரியும், பொய்யா ஒருத்தரை நேசிக்கவே தெரியாது. என் மூஞ்ச காட்டி கொடுக்கும். நமக்கு பின்னாடி பேசுறதை பத்திலாம் நம்ம கவலைப்படவே கூடாதுங்க. அவங்கள விட நம்ம ரெண்டு அடி முன்னாடி இருக்கோன்றதை நினைச்சு பெருமை போட்டுக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நமக்கு தான் எல்லாம் தெரியும், மற்றவங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. நமக்கு அத்தனையும் கற்றுக் கொடுத்தவர்களே மற்றவர்கள் தான். அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் எல்லாரையும் சந்தோஷப்படுத்துறதுக்காக வாழ்ந்தா அந்த வாழ்க்கை அர்த்தமுள்ளதா இருக்கும்.
தமிழ் வணக்கம் அனைவருக்கும் புது சரித்திரம்.
எனக்கும் என் ரசிகர்களுக்கும் மற்றவங்களை வாழ வச்சு அழகு பார்க்கறதுக்கு தான் உரிமை. என்ன நண்பா?
அவமானங்கள், நிறையா விமர்சனங்கள், அதெல்லாம் வந்து சிலதெல்லாம் வந்து எனக்கு உண்மையிலே கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட்டு அதெல்லாம் வந்து ஒரு ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிட்டேன்.
நினைத்தால் முடிப்போம் மாறும் நிலை. ஐயா வாகை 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 வெற்றி தமிழ் வாகை, யானை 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 இது இரட்டை போர் யானை.